CauliflowerBriyani எப்படி பண்ண பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ண பார்க்கலாம். காலிஃப்ளவர் க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அதில் வந்து இஞ்சி பூண்டு paste, red chilli powder, chicken குழம்பு மிளகாய்த்தூள், அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரைவாசி உப்பு மட்டும் சேர்த்துக்காங்க. பிரியாணியில் நம்ம குக்கரில் வைக்கிறனால இப்போ வந்து அதெல்லாம் சேர்த்து ஊறட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி திரும்ப குக்கர் வச்சுட்டு அதில் எண்ணெய் நெய் சேர்த்துட்டு பட்டை கிராம்பு பிரியாணி இலை ஏலக்காய் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது காஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துவோம். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கழிச்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் வந்து இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கா காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துருங்க. அதில் தயிர் சேர்த்துட்டு பிரியாணி மசாலா, பிரியாணிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தாலா தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஆளாக்கு அரிசிக்கு ரெண்டு ஆளாக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ரைஸ் சேர்த்துட்டு கொத்தமல்லி தழை, புதினா தழை, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் சேர்த்து
ரெண்டு விசில் விட்டு இறக்குனா நம்ம பிரியாணி சூப்பராக.